விஜயகாந்த் தமிழ் சினிமாவில் தவிர்க்கவே முடியாத நடிகர். 100க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடித்திருக்கும் அவர் கடந்த வருடம் உடல்நலக்குறைவால உயிரிழந்தார். அவரோட உயிரிழப்பு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் சோகத்துல ஆழ்த்துச்சு. நடிப்பு மட்டும் இல்லாம தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவராகவும் அவர் பதவி வகித்தாருங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழல்ல நடிகை ஊர்வசி விஜயகாந்த் குறித்து பேசியிருக்கும் விஷயம் சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்ட் ஆயிருக்கு. விஜயகாந்த்னு சொன்னாலே எல்லாருக்குமே அவரோட திடகாத்திரமான உடலும் கணீர்ன்ற குரலும் கலையான உருவமும் அவர் செய்த உதவிகளும் தான் உடனடியா ஞாபகத்துக்கு வரும். அவரால் உதவி பெற்று பலனடைந்தவங்க சாமானியர்கள் மட்டும் இல்லாம செலிபிரிட்டிகளும் இருக்காங்க. விஜய், சூர்யா போன்ற இப்போதைய முன்னணி நட்சத்திரங்கள் வளர்ந்த காலகட்டத்துல அவங்களோட படங்கள்ல கெஸ்ட் ரோல நடிச்சு அவங்களுக்கும் அந்த படங்களுக்கும் வெளிச்சத்தை பெற்று தந்தவர் விஜயகாந்த். ஏகப்பட்ட பேருக்கு ஏகப்பட்ட உதவிகளை செய்திருக்கும் அவர் தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்தாரு. ஆனா ஜெயலலிதாவோட சட்டப்பேரவையில் ஏற்பட்ட மோதலை அடுத்து அவரோட அரசியல் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமா அஸ்தமிக்க ஆரம்பிச்சது. பலர் அவருக்கு துரோகங்களை செஞ்சாங்க. இதனால மிகுந்த மன உளைச்சலான விஜயகாந்துக்கு உடல்நிலையும் சரியில்லாம போச்சு. அமெரிக்காக்கு சென்று அறுவை சிகிச்சையும் பண்ணிக்கிட்டாரு. அறுவை சிகிச்சை முடிந்தாலும் அவரோட உடல்நிலை முன்ன மாதிரி இயல்பா இல்ல. அதையடுத்து அரசியலிருந்து ஒதுங்கிய அவருக்கு மீண்டும் உடல்நிலை சரியில்லாம போச்சு. இந்த மாதிரி ஒரு சூழல்ல கடந்த வருஷம் அவர் உயிரிழந்தாரு. அவரோட உயிரிழப்பு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் உச்சக்கட்ட சோகத்துல ஆழ்த்துச்சு. இந்த சூழல்ல விஜயகாந்த் குறித்து நடிகை ஊர்வசி ஒரு பேட்டியில பேசியிருக்கும் விஷயங்கள் சமூக வலைத்தளங்கள்ல ட்ரெண்ட் ஆயிருக்கு. ஒரு யூடியூப் சேனலுக்கு ஊர்வசி அளித்த பேட்டியில விஜயகாந்தோட நடிக்க நான் கமிட் ஆன போது, ஐயோ இந்த பொண்ணு கூட என்னால நடிக்க முடியாது சார், நான் தங்கச்சின்னு தான் அவங்கள கூப்பிடுவேன்னு சொன்னாரு. இருந்தாலும் இருவரும் இணைஞ்சு நடிச்சோம். அப்போ எங்களுக்கான காதல் காட்சிகள் வரும் போதெல்லாம் அவர் என்னை உற்று பார்க்கவே மாட்டாரு. மேம்போக்கா நடிச்சிருவாரு. அவரோட ஒன்றோ இரண்டோ படங்கள் தான் நடிச்சிருக்கேன். அதே மாதிரி இந்த பொண்ணு அநியாயத்துக்கு வெள்ளையா இருக்கு, நான் கேமரால எப்படி தெரியுவேன்லாம் கிண்டலா பேசுவாரு. முக்கியமா அவர் சாப்பாடு போடுற விதம் மிகவும் அருமையா இருக்கும். அவரோட தயாரிப்பு நிறுவனத்துல தென்னவன் படத்துல நடிச்சிருக்கேன். அப்போல்லாம் சாப்பாடு விதவிதமா இருக்கும். கிராமத்து சமையலும் இருக்கும். களி கூழ்னு எல்லாமே இருக்கும். அவர் எல்லாருக்குமே பாதுகாப்பா இருந்தாரு. அவரோட ஷூட்டிங்கா இருந்தாலும் மற்ற ஷூட்டிங் ஸ்பாட்டா இருந்தாலும் சரி, அவரோட தலைமையில எல்லாருமே பாதுகாப்பா தான் இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.